يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பேரருளின் காரணமாக முஸ்லீம்களாக முஃமின்களாக பிறந்துவிட்ட நாம் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு நாள் காலையிலும் அல்லாஹுடைய பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்வோமேயானால் வெறுமனே ஆபத்துகளில் இருந்து மட்டும் நமக்கு பாதுகாப்பு அல்ல, நம்முடைய வாழ்வாதாரமும் அன்றைய தினம் நமக்கு சிறப்பாக இருக்கும். நம்முடைய உள்ளமும் அன்றைய தினம் முழுவதும் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். எதை போல உங்களுடைய பிரியமான அண்ணன், உங்க மேல உயிரே வச்சிருக்கக்கூடிய உங்களுடைய அண்ணன், அவர் உங்களை போன் போட்டு கூப்பிட்டார், என் வீட்டில் வந்து 2 நாள் வந்து தங்கு தம்பி அப்படின்னு. அவர் வீட்டில் போய் இருக்கிறீங்க. அந்த 2 நாளும் அவர் பார்த்து பார்த்து செயல்படுவார். என் தம்பி வந்திருக்கான்ப்பா, நீண்ட காலத்துக்கு பிறகு என் தம்பி என் வீட்டுக்கு வந்திருக்கான் என்று அவர் எதை கொண்டெல்லாம் அந்த தம்பி மகிழ்ச்சி அடைவாரோ அப்படிப்பட்ட ஹலாலான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து அவரை சந்தோஷப்படுத்துவார். ஏன்? அந்த 2 நாட்கள் நீங்கள் அண்ணனுடைய பாதுகாப்பில், அண்ணனுடைய பொறுப்பிலே நீங்கள் வந்து விட்டீர்கள். அல்லாஹு அக்பர். அண்ணன் யாரு? ராத்துல அதம், சிபாத்துல நாக்கி, சஃபால்ல மஜ்பூர், ஆசார்ல முஹ்தாஜ். அண்ணனே ஒரு மையத், அண்ணன் ஒரு ஜாஹில், அண்ணன் ஒரு முதுத்தர், அண்ணன் ஒரு அமா, அண்ணன் ஒரு அசம், அண்ணன் ஒரு ஆஜிஸ். அப்படிப்பட்ட அண்ணனே இப்படி செய்கிற போது கருணை கடலான ரப்புடைய பாதுகாப்பிலே நாம் ஒவ்வொரு நாள் காலை முதல் அடுத்த நாள் காலை வரை வந்து விடலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான ஒரு அற்புதமான வழிமுறையை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது ஒன்றும் இல்லை, பெரிய பாரதூரமான செய்ய முடியாத விஷயம் அல்ல. முஸ்லீம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், ஹதரத் ஜுந்துபுன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மன் சல்ல சுபஹ, யார் சுபுஹுடைய தொழுகையை, இப்போ நம்ம தொழுதுட்டு உட்கார்ந்து இருக்கிறோம்ல, நம்ம எங்க தொழுதோம்? அல்லாஹ் நம்மளை கூட்டிட்டு வந்தான், நம்ம கூட இருந்து அல்லாவே நம்மளை தொழுக வச்சான். நபி சொன்னாங்க, மன் சல்ல சுபஹ, யார் சுபுஹுடைய தொழுகையை தொழுவாரோ. இன்னொரு ரிவாயத்துல இப்படி வருது, சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு, வீட்டிலே தொழுகாமல் பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாஅத்தோடு யார் தொழுகுவாரோ. இந்த ஹதீஸ்ல பொதுவா வருது, மன் சல்ல சுபுஹே, சுபுஹுடைய தொழுகையை, பஜ்ருடைய தொழுகையை யார் தொழுவாரோ, பஹுவே, அவர் பி திம்மத்தில்லாஹி, அல்லாஹுடைய பாதுகாப்பிலே இருக்கிறார். அல்லாஹு அக்பர்.
அவர் யாருடைய பாதுகாப்புல வந்துடுறாரு? ரப்ப காயினாத், இந்த காயினாத்துடைய அதிபதியுடைய பாதுகாப்பிலே வந்து விடுகிறார். எல்லாமும் செய்ய முடிந்தவன் ரப்பு. வெளிரங்க விஷயங்களை மட்டுமல்ல, உங்களுடைய உள்ளத்தையும் ஆளுமை செய்யக்கூடியவன் உங்களுடைய ரப்பு. உங்க அண்ணன் உங்களை கூட்டிட்டு போய் வெளி உறுப்புகளுக்கு வேண்டுமானால் மகிழ்ச்சியை தரலாம், உங்களுடைய உள்ளத்திற்கு உங்க அண்ணனால மகிழ்ச்சியை கொடுக்க முடியாது. ஆனா ரப்ப ஜல்ல ஜலாலஹு அப்படி இல்லை, அவன் உடலுக்கும் மகிழ்ச்சியை தருவான், உள்ளத்திற்கும் மகிழ்ச்சியை தந்து விடுவான். அது எப்ப கிடைக்குமா? பெருமானார் சொல்றாங்க, நீ ஃபஜ்ரு தொழுது காலையில அதிகாலையில் எழுந்து நீ உன்னுடைய மனைவி, உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஃபஜ்ர் தொழுக வச்சிரு. நீ அப்படி தொழுதுட்டீங்க அப்படின்டா அவர் அல்லாஹுடைய பாதுகாப்பின் கீழ் வந்து விடுகிறான் சொல்லிட்டு பெருமானார் அடுத்து ஒரு எச்சரிக்கை செய்வாங்க. அவன் எந்த அளவும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்கிறான் தெரியுமா? ஃபலா யத்லுபன்னகுமுல்லாஹு மின் திம்மதிஹி பிஷையின் ஃபயுதுரிககு ஃபயகுப்பஹு ஃபீ நாரி ஜஹன்னம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனுஷன் ஃபஜ்ர் தொழுதுட்டான் அப்படின்னா அவன் அல்லாஹ்வுடைய பொறுப்புல வந்துடுறான்ப்பா, அவன் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்கிறான். எனவே அவனுக்கு எந்த அநியாயமும் நீ செய்யாத, செஞ்சின்னா நீ மாட்டிக்கிருவ. அல்லாஹு அக்பர். எப்படி நபி எச்சரிக்கை செய்யறாங்க பாருங்க. அவன் ரப்புடைய பாதுகாப்பிலே வந்து விடுகிறான், ரப்புடைய பொறுப்பிலே வந்து விடுகிறான் அடுத்த நாள் ஃபஜ்ர் வரையிலும். அல்லாஹு அக்பர். எனவே அவன் விஷயத்துல நீ கவனமா நடந்துக்க. அவன் உன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரிதான், நீ கட்டிய உன்னுடைய ஆளுமையின் கீழ் இருக்கக்கூடிய உன்னுடைய மனைவி, உன்னுடைய மகளாக இருந்தாலும் சரிதான், அவங்க ஃபஜ்ர் தொழுதுட்டாங்களா அவங்கள்ட்ட நீ கண்ணியமா நடந்துக்கணும். அவங்கள உருட்ட மிரட்டக்கூடாது. ஹலாலான விஷயத்துக்கு கண்டிக்கலாமே தவிர உன்னுடைய ஆளுமையை அங்க நீ காட்டக்கூடாது அவங்கள்ட்ட. ஏன் தெரியுமா? அவர்கள் ரப்புடைய பாதுகாப்பிலே இருக்கிறார்கள். அப்படி நீ செஞ்சன்னா நீ நரகவாதியா போயிருவே, நீ அல்லாஹ்விடத்திலே குற்றவாளியாக ஆகி விடுவாய். ஒரு தொழுகையாளியுடைய விஷயத்துல நீ கண்ணிய குறைவாக நடந்து கொண்டால் காரணம் அவன் ரப்புடைய பாதுகாப்பிலே இருக்கிறான் என்று பெருமானார் இரண்டாவதாக நமக்கு ஒரு எச்சரிக்கையும் செய்கிறார்கள். அப்ப நமக்கு என்ன விளங்குது மோலா? அப்ப அந்த மனுஷனை அல்லாஹ் எந்த அளவு பொறுப்படுத்திக் கொள்கிறான், எந்த அளவு பொறுப்படுத்தி கொண்டால் அவன் ஏன் ஆளுப்பா தொடாத, தொட்டின்னா உனக்கு ஆபத்து. அதையும் அல்லாஹ் சொல்றான் நபியினுடைய திருநாவிலே. அவன் பஜ்ர் தொழுதுட்டான், அவன் ஏன் பாதுகாப்புல இருக்கிறான், புரியுதா? அவனை தொடாத, அவனை தீண்டாத, அவனுக்கு அநியாயம் செய்யாத, நீ பாதிக்கப்பட்டுருவே. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எவ்வளவு பெரிய ஒரு நியமத்தை, ஒரு வாழ்வை அல்லாஹ் நமக்கு இந்த ஃபஜ்ருடைய தொழுகையின் மூலமாக தருவதாக தன்னுடைய திருத்தூதருடைய திருநாவின் மூலமாக நமக்கு அல்லாஹ் செய்தி சொல்லுகிறான். ஆனால் அந்தோ பரிதாபம், இஸ்லாமிய சமுதாயம் எங்களுக்கு அந்த பாதுகாப்பெல்லாம் வேணாம், நாங்களே எங்களை பார்த்து நாசமா போறோம், அழிஞ்சு போறோண்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹு அக்பர். லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் அல்லாஹுடைய பாதுகாப்பை புறம் தள்ளி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு மஹல்லாவிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் தொழுகையாளிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைந்து போய்விட்டது. வேணும்னே சொல்றான், உன் பாதுகாப்பெல்லாம் எனக்கு வேணாம், நான் பார்த்துக்கிறேன். அதன் காரணமாகத்தான் இந்த எத்தனையோ இஸ்லாமிய குடும்பங்கள் கஷ்டத்திலும் சிரமங்களிலும் தட்டழிஞ்சு போய் நிற்கிறாங்க. வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கு, முடியல, தாங்க முடியல. காரணம் என்ன விசாரிச்சு பாருங்க, தொழுகை இருக்காது. குறிப்பாக மற்ற வக்து தொழுவாங்க, ஃபஜ்ருடைய தொழுகை தொழுக மாட்டாங்க. இந்த ஹதீஸுக்கும் ஹதீதீன்கள் விளக்கம் எழுதுறாங்க, ஏன் ரசூலுல்லாஹ் இங்க ஃபஜ்ருடைய தொழுகைன்னு சொன்னாங்க? ஒரு லொஹருடைய தொழுகையை சொல்லியிருக்கலாம்ல, அதுவும் ஃபர்லு தானே. அசர சொல்லியிருக்கலாம்ல, மக்ரிப் இஷாவை சொல்லியிருக்கலாம்ல. ஏன் இங்க ரசூலுல்லாஹ் சுபுஹுடைய தொழுகை என்று சொன்னார்கள் என்றால், ஹதீதீன்கள் விளக்கம் தருகிறார்கள், சுபுஹுடைய தொழுகைக்கு வருவதுதான் ரொம்ப கஷ்டம். யாருடைய உள்ளத்துல அல்லாஹ்வின் மீது காதல், மஹப்பத், நேசத்தை அல்லாஹ் போட்டானோ அவர்களை தவிர வேற யாரும் ஃபஜ்ருக்கு வர முடியாது. மற்ற வக்து தொழுவாங்க, நல்லா அழகா வந்து அத்தர் அடிச்சுக்கிட்டு மனம் பூசி கொண்டு புத்தாடை அணிந்து கொண்டு லொஹர் தொழுவார்கள், அசர் தொழுவார்கள், மகரிபு தொழுவார்கள், இஷா தொழுவார்கள். ஆனா ஃபஜ்ருக்கு ஈமான் இருந்தா மட்டும்தான் வர முடியும். முஹத்திதீன்கள் சொல்லுறாங்க, நான் சொல்லல போல. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் தரக்கூடிய பெருமக்கள் விளக்கம் தருகிறார்கள். பெருமானார் இங்கே சுபுகு என்று சொன்னதினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அதுல மஷக்கத்து இருக்கு, கஷ்டம் இருக்கு. சுபுகுடைய தொழுகை ஒரு கஷ்டமான நேரம், இன்பமான தூக்கம் வரக்கூடிய நேரம். அந்த தூக்கத்தை உதறி தள்ளிட்டு வரணும்டா உன் உள்ளத்துல அல்லாஹ்வின் மீது காதல் இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் மீது ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். அது இருந்தால் மட்டும்தான் வர முடியும். அதனால தான் முகமது ரசூலுல்லாஹ் ஏனைய பக்துகளை சொல்லாமல் ஃபஜ்ருடைய தொழுகை என்று சொன்னாங்க. இன்னொரு ரிவாயத்தில ஜமாஅத்தோடு என்றே சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு யாருக்கு கிடைக்குமா? பாங்கு சொன்ன உடனே வீட்டுல எந்திரிச்சு தொழுதுட்டு படுத்துக்கிறாங்களே அவர்கள் இந்த பாதுகாப்புக்குள்ளே வர முடியுமா வர முடியாதா? அல்லாஹ் அறிந்தவன். ஏனென்றால் ஒரு ரிவாயத் இப்படி வருது, ஜமாஅத்தோடு யார் தொழுகிறாரோ அவர்தான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே இருக்கிறார் என்று பெருமானார் சொல்லிவிட்டதன் காரணமாக வீட்டிலே தொழக்கூடிய ஆண்களுக்கு பெண்களுக்கு கிடைச்சிரும். ஆனா வீட்டிலே ஃபஜ்ருடைய தொழுகையை தொழக்கூடியவர்கள் இந்த பாதுகாப்பு வளையத்திற்குள்ளே வருவார்களா என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் அன்பர்களே. ஆனால் ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பள்ளிவாசலுக்கு வந்து இமாம் ஜமாத்தோடு நாம் தொழுது விடுவோமையானால் அடுத்த நாள் ஃபஜ்ரு வரையிலும் அல்லாஹ் நமக்கு பொறுப்படுத்திக் கொள்கிறான் என்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நாம் விளங்குவோம். எல்லோரும் தொழுகையாளிகளாக மாறுவோம். அதன் காரணமாக ரப்புடைய பாதுகாப்பை பெற்று நிம்மதியாக அம்னாக மகிழ்ச்சியாக வாழ்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷி.